என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாம் வல்ல அந்த வல்லப கணபதியுடைய அனுக்கிரகத்தினாலே நீண்ட ஆயுள், நிறைந்த செல்வம், பூரண மனநிம்மதியோடு நீங்கள் வாழ்வாங்கு வாழணும். அதற்காக அந்த சுவாமியை நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நீங்கள் நல்லா இருக்கணும்னு உங்களை ஆசீர்வாதம் பண்ணுறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன். நமது இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சியிலே இன்னைக்கு நம்ம பார்க்க போவது ஜூன் மாதம் 6ஆம் தேதி 2025ஆம் ஆண்டுக்குரிய பலன்களை பார்க்க போகிறோம். தமிழ் வருடத்தில் இது விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 23ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு காலையில, இன்று காலையில் 9:10 வரைக்கும் சந்திர பகவான் ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். அதன் பிறகு சித்திரை நட்சத்திரத்தில் நமக்கு அனுகூலம் பண்ண போறார். எனதருமை மேஷராசி என்பர்களே, மேஷராசிக்காரர்களுக்கு சந்திர பகவான் 6ஆம் இடத்திலும் 7ஆம் இடத்திலும் போறார். 6ஆம் இடத்துல சந்திரன் போகும்போது எப்படிப்பட்ட காரியங்களையும் நீங்க ஜெயிச்சுன்னு வருவீங்க. ஒரு போட்டி பந்தயம் இருக்கு, அதுல நீங்க தான் ஜெயிப்பீங்க இன்னைக்கு. அப்படிப்பட்ட யோகம் வரும். சந்திர பகவான் 7ஆம் இடத்துல போகிறது உங்களுக்கு ரொம்ப அனுகூலம். கல்யாண செய்தி தேடி வரும் வீட்டுக்கு, மங்கள செய்தி தேடி வரும். 3ஆம் இடத்துல குரு பகவான் இருந்துட்டு ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷன்ல இன்னைக்கு ஒரு வெற்றியை கொடுப்பார். பேங்கிங் செக்டாரில் ஒர்க் பண்றவங்களுக்கு முன்னேற்றம், கம்ப்யூட்டர் துறையில் வேலை பார்க்குற வாழ்க்கை ஒரு வளர்ச்சி அப்படின்ற நாள் இருக்க போகிறது. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய செயல்களில் ஒரு வேகம் இருக்கும். பெண்கள் ரொம்ப நேர்மையாக செயல்படுவீங்க, கணவருக்கு அட்வைஸ் பண்ணுவீங்க, அவருடைய தவறை திருத்துவீங்க இன்னைக்கு. எனதருமை ரிஷபராசி என்பர்களே, இந்த நாள் மிக மிக யோகமான நாளாக இருக்கு. 2ஆம் இடத்துல புதன் பகவான் இருக்கிறது ஒரு அனுகூலம். பஞ்சமாதிபதி 2ஆம் இடத்துல உட்கார்ந்துட்டு ஆட்சியாக உட்கார்ந்துட்டு இருக்கார். நான் ஆட்சி செய்து வரும் நான்மாட கூடலிலே மீனாட்சி என்ற பெயர் எனக்கு. இன்னைக்கு போய் மதுரை மீனாட்சியை தரிசனம் பண்ணணும். அதுதான் புதன் ஸ்தலம். உங்களுக்கு 2ஆம் இடத்துல புதன் இருக்கார். உங்க வீட்டு பிள்ளைகள் நல்லா படிக்கணுமா, மீனாட்சியை தரிசனம் பண்ணணும். உங்க பிசினஸ் வளரணுமா, மீனாட்சியை தரிசனம் பண்ணணும். இன்னைக்கு 2ஆம் இடத்துல குரு பகவானுடைய அனுக்கிரகம் நல்ல பண புழக்கத்தை உங்களுக்கு தரும், குடும்பத்தில் சந்தோஷத்தை தரும். பெண்களுக்கு நீங்க எடுக்கிற முயற்சிகளுக்கு உங்க ஃபேமிலி மெம்பர்ஸுடைய சப்போர்ட் இன்னைக்கு கிடைக்கும். படிக்கிற மாணவர்களுக்கு கல்வி நிலை வளரப்போகிறது. பிஸ்னஸ்லேயும் இன்னைக்கு நல்ல லாபம் இருக்கு. எனதருமை மிதுனராசி என்பர்களே, இது ஒரு வெற்றிகரமான நாள் மிதுனராசிக்காரர்களுக்கு. என்ன காரணம்னா, சந்திர பகவான் இன்னைக்கு 5ஆம் இடத்துல பயணம் பண்ண போறார். 4ஆம் இடத்திலும் 5ஆம் இடத்திலும்.
புதுசாக வீடு மனை வாங்கணும் அப்படின்னு ஒரு திட்டம் போட்டுருக்க, அந்த வீடு வாங்குகிற யோகம் இப்போ உங்களுக்கு வருது. சிலருக்கு பூர்வீக சொத்து வருமா வராதா, அண்ணன் தடுத்துருவானா தம்பி தடுத்துருவானா அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கு. இப்போ பூர்வீக சொத்து வரக்கூடிய யோகமும் உங்களுக்கு கூடி வருது. மிதுன ராசிக்கு இந்த சனி பகவானுடைய பயிற்சிக்கு அப்புறம் பலருக்கு வேலை விட்டு போச்சு. புதிய வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு உங்க முயற்சி வெற்றி பெறப் போகிறது. புதன் பகவானுடைய அனுகூலத்தினால பிஸ்னஸ்ல புதிய கான்டாக்ட்ஸ் கிடைச்சி நீங்க டெவலப் ஆக போறீங்க. ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாத வாழ் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பெண்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்னைக்கு ஃபேமிலியில், ஆஃபீஸில் எல்லாமே ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. இன்னைக்கு மிதுன ராசிக்காரங்களுக்கு என்ஜாய்மெண்ட் மோடு இருக்கும். எனதருமை கடகராசி அன்பர்களே, இந்த நாள் ஒரு அற்புதமான நாள். உங்களுடைய பயணங்கள் வெற்றிகரமாக அமைய போகிறது. உங்கள் முயற்சிகள் வெற்றிகரமாக அமைய போகிறது. உங்கள் இளைய சகோதரர்கள் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. சொத்து வாங்குற முயற்சி வெற்றி பெறும். 10th +1 +2 படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு கல்வியில் இருக்கக்கூடிய தடைகள் விலகும். இன்னைக்கு நிறைய செலவாகும், அது மறுக்க முடியாது. ஆனாலும் குடும்பத்துக்காக சுபகாரியங்களுக்காக செலவழிப்பீங்க. அதில் ஒரு சந்தோஷம் வரும். என் பொண்ணு கல்யாணத்துக்காக நான் செலவழிச்சிட்டு இருக்கேன், ரொம்ப சந்தோஷமான விஷயம் இல்லையா அது? பிஸ்னஸ் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பெருகும். படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃபாரின் போய் படிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இன்னைக்கு பெருகும். பெண்களுக்கு புதிய ஆடை வாங்கக்கூடிய யோகம் இன்னைக்கு வரும். எனதருமை சிம்மராசி என்பர்களே, இது அதிக அற்புதமான ஒரு நாள். சிம்மராசிக்கு யார் யோகாதிபதினா செவ்வாய் தான் யோகாதிபதி. இன்னைக்கு செவ்வாயுடைய சாரத்தில் சந்திரன் போறார். இந்த நாளில் புதுசாக வீடு வாங்குற யோகம் வருது. இந்த நாளில் உங்களுக்கு கல்வி நலன் பெருகுது. ஆரம்ப கல்வி 9th வரைக்கும் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு எஜுகேஷனில் ஒரு நல்ல டெவலப்மெண்ட் இருக்கு. லாபத்தில் புதன் பகவான் உட்கார்ந்துட்டு பிஸ்னஸில் பெரிய லாபத்தை கொடுக்குறார். மீடியா துறையை சேர்ந்தவர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், ஜோதிடர்கள், விளம்பரத்துறையை சேர்ந்தவர்கள் எல்லோருக்கும் பெரிய வளர்ச்சி. இன்னைக்கு புதுசாக வேலைக்கு ட்ரை பண்ணுற சிம்மராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தேவையான அணிமணிகள், நகைகள் வாங்குகிற யோகம் இன்னைக்கு இருக்கு. சந்தோஷமான நாள். எனதருமை கன்னிராசி என்பர்களே, கன்னிராசிக்காரர்களுக்கு சந்திர பகவான் ராசியிலும் இருக்கார், தனஸ்தானத்திலும் இருக்கார். இன்னைக்கு உங்களுக்கு ஆஃபீஸில் ப்ரொமோஷன் கிடைக்கிற யோகம் இருக்கு. குடும்ப வாழ்க்கையில் ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாத வாழ்க்கை இன்னைக்கு சந்தான பிராப்தி கிடைக்கக்கூடிய யோகம். செவ்வாய் பகவானுடைய அனுகூலமும் உங்களுக்கு சேர்ந்துருச்சு. அப்போ எல்லா முயற்சிகளிலும் உங்களுக்கு வெற்றி. வேலையில் ஒரு டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்தா டிரான்ஸ்ஃபர், புதிய வேலை ட்ரை பண்ணுற வாழ்க்கை புதிய வேலை கிடைக்கக்கூடிய யோகம், புதிய பிஸ்னஸ் ஆரம்பிக்கக்கூடிய யோகம். நாள் நல்லா இருக்கு. பெண்கள் இந்த நாளில் மிக மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்னைக்கு வண்டி வாகனங்களை நல்லா சர்வீஸ் பண்ணி எடுத்துக்கிட்டு போங்க, அது உங்களுக்கு நல்லது.
எனதருமை துலாம் ராசி என்பர்களே, துலாம் ராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த நாளில் கலைத்துறையை சேர்ந்தவர்கள், சினிமா நடிகர்கள், நாடக நடிகர்கள் புதிய புதிய வாய்ப்புகள் வரும். செல்வ செழிப்பு அதிகரிக்கும். பெண்களுக்கு இன்னைக்கு வீட்டில் நீங்கள் வச்சது தான் சட்டம். அதே போல் இந்த நாள் ஃபினான்ஷியல் இம்ப்ரூவ்மெண்ட் பிஸ்னஸ் மேனுக்கெல்லாம் கொடுக்க போகிறது. படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஹையர் எஜுகேஷன், பிஜி எஜுகேஷனுக்குள்ள முயற்சிகளை இன்னைக்கு மேற்கொள்ளலாம். ரொம்ப திருப்திகரமாக உங்களுக்கு படிப்பு அமையும். மனம் சந்தோஷமாக இருக்கும். ராசிக்குள்ள சந்திரன் போறார், இன்னைக்கு கொஞ்சம் பரபரப்பாக இருப்பீங்க. கொஞ்சம் ஹெல்த்தை பார்த்துக்கிடணும். எது இருந்தாலும் இந்த நாள் சந்தோஷமான நாள் உங்களுக்கு. எனதருமை விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு அதிபதியே செவ்வாய் தான். இன்னைக்கு சந்திரன் செவ்வாய் சாரத்தில் போறார். அவர் என்ன தர போறார்? உங்களுக்கு ஆஃபீஸில் ப்ரமோஷன் கொடுக்க போறார். நீங்க எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வேலை மாற்றத்தை இன்னைக்கு கொடுக்க போறார். மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஒரு முக்கியமான பதவி அது கிடைச்சா நான் திருப்திப்படுவேன்னு நினைச்சிட்டு இருப்பீங்க பாருங்க, அந்த பதவி கிடைக்கும். 8ஆம் இடத்துல இந்த குரு பகவான் உட்கார்ந்துருக்கார். செயற்கை முறை கருத்தரித்தல குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்க்கிற வாழ்க்கை இன்னைக்கு சக்சஸ்ஃபுல்லாக இருக்கும். பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் அதிக இன்வெஸ்ட்மெண்ட் இன்னைக்கு பண்ணக்கூடாது, அளவாக இன்வெஸ்ட் பண்ணிக்கிறோம். ரொம்ப மனமகிழ்ச்சியான நாள். எடுக்கிற முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும். எனதருமை தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசிக்காரர்களுக்கு புதன் பார்ப்பது ஒரு யோகம், குரு பார்ப்பது ஒரு அதிர்ஷ்டம். இந்த காலகட்டத்தில் ஃபினான்ஷியலாக ஒரு பெரிய ரீச் உங்களுக்கு கிடைக்க போகிறது. கல்வியில ஒரு ஃபாரின்ல போய் படிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அந்த ஆப்பர்ச்சுனிட்டி இப்போ கூடி வரும். இன்னைக்கு உடம்புல ஒரு அலுப்பு இருக்கும், அது மறுக்க முடியாது. சந்திர பகவான் இன்னைக்கு உங்களுக்கு 10ஆம் இடத்துல லாபத்தில் இருக்கார். 10ல் சந்திரன் வரும்போது உங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பை தருவார். 11ல சந்திரன் வரார். எல்லா வகையிலும் ப்ரமோஷன், ஆஃபீஸில் ப்ரமோஷன், வீட்டில் அப்பாங்கிற ப்ரமோஷன், அம்மாங்கிற ப்ரமோஷன், அது வந்துடுறது. மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இன்னைக்கு நிகழ்வுகள் எல்லாமே இருக்கும். இன்றைக்கு காதல் வயப்படும் நாளாகவும் தனுசு ராசிக்கு இருக்கு. பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இந்த நாளில் ஃபீல் பண்ணுவீங்க, என்ஜாய் பண்ணுவீங்க, எல்லா விஷயத்திலும் சந்தோஷமா இருப்பீங்க. குடும்ப உறவுகள் உங்களுக்கு கை கொடுக்கும். எனதருமை மகர ராசி அன்பர்களே, மகர ராசிக்காரங்களுக்கு சந்திர பகவான் 10ஆம் இடத்துல வரார். நல்ல வேலை கிடைக்கிறது. இன்னைக்கு அயலூர்ல வேலை கிடைக்கக்கூடிய யோகம், ஃபாரின்ல வேலை கிடைக்கக்கூடிய யோகம், அதெல்லாம் திருப்தியா இருக்கு. ஆனால் குரு 6ஆம் இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கார், 12ஆம் இடத்தை பார்க்கிறார். பணத்தை நீங்க இன்வெஸ்ட் பண்றீங்க, அதை ரகசியமா இன்வெஸ்ட் பண்ணணும். எல்லாருக்கும் தெரிகிறாப்புல இன்னைக்கு இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு உனக்கு தெரியுமா நான் பணத்தை இதெல்லாம் முதலீடு பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லாதீங்க. குடும்ப உறுப்பினர்கள் சிலருக்கு நெருங்கிய உறவுகளாக கூட இருப்பாங்க, உங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய அமைப்பு அதை உருவாக்கி விட்டுரும். பண விஷயங்களில் இன்னைக்கு எச்சரிக்கையாக இருக்கணும்.
இந்த காலகட்டத்தில் கேது 8ஆம் இடத்துல இருக்கார். வம்பு வழக்குகளிலெல்லாம் தனுசு ராசிக்காரா ஒதுங்கி இருக்கிறது உங்களுக்கு நன்மையை தரும். கடுமையாக உழைச்சி முன்னேறக்கூடிய ஒரு நல்ல நாளாகவும் இந்த நாள் இருக்குது. பிஸ்னஸில் எதிர்பார்க்கக்கூடிய கடன் உதவி கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் தேக ஆரோக்கியத்தில் ஒரு முன்னேற்றம் ஏற்படும். எனதருமை கும்பராசி என்பர்களே, கும்பராசிக்காரர்களுக்கு பலரும் இன்னைக்கு கை கொடுத்து உதவுவாங்க. ஒரு செயலை செய்துகிட்டு இருக்கும் போது அதில் ஏதாவது ஒரு குழப்பம் வந்தால் மற்றவருடைய உதவி கிடைத்து உங்களை முன்னேற்றும். இந்த நாளில் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அந்த பிஸ்னஸில் நீங்கள் தடுமாறுறீங்க, பிறருடைய உதவி உங்களுக்கு கிடைக்கும். தெய்வத்துடைய அனுக்கிரகம் கிடைக்கும். ஃபினான்ஷியலாக நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இன்னைக்கு இருக்கும். சந்திர பகவான் இன்னைக்கு 8ஆம் இடத்துலையும் 9ஆம் இடத்துலையும் பயணம் பண்ணுறார் அப்படின்னு சொல்லும்போது மத்தியான பொழுதுக்கு மேலே ரொம்ப நல்ல நேரம். காலை பொழுதுல புதிய முயற்சிகள் செய்ய வேண்டாம். பயணங்களை அவாய்ட் பண்ணணும். அம்மாவுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும். கணவன் மனைவி உறவில் கருத்து மாறுபாடு வந்தாலும் இன்னைக்கு அமைதியாக போய்க்கிறது தான் கும்பராசிக்காரர்களுக்கு நல்லது. பெண்களை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்தில் உங்கள் மதிப்பு மரியாதை கூடும். பிள்ளைகள் வளர்ச்சியில் அதிக அக்கறை செலுத்துவீங்க. நல்ல நாள். தருமை மீனராசி என்பர்களே, மீனராசிக்காரங்களுக்கு சந்திரன் காலையில் 7ஆம் இடத்துல போறார். இன்னைக்கு சாயந்தரத்துக்கு பிறகு ஒரு 8ஆம் இடத்துக்கு போக போறார். முக்கியமான காரியங்களெல்லாம் இன்னைக்கு காலை பொழுதுல முடிச்சுக்கணும். மாலை பொழுதுக்கு பிறகு மௌனமாக இருக்கணும். முடிந்தால் இன்னைக்கு போய் பெருமாள் கோயிலில் போய் வழிபாடு பண்ணிட்டு வருவது நல்லது. குறிப்பாக சக்கரத்தாழ்வார் வழிபாடு செய்வது மீனராசிக்காரர்களுக்கு உள்ள இன்னல்களை போக்கும். சிலருக்கு திடீர்னு ஜாப் மாறும். இப்போ பிஸ்னஸ் ரொம்ப திருப்திகரமாக இருக்கும். இஎன்டி தொடர்பான ப்ராப்ளம், காது மூக்கு தொண்டை தொடர்பான ப்ராப்ளங்கள் சிலருக்கு வரலாம். அதில் அக்கறை எடுத்துக்கோங்க. பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நல்ல லாபம் இருக்குது. கல்வியில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வளர்ச்சி வரப்போகிற அற்புதமான நாள். அன்பர்களே, நாளைய பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறுபவர் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும்.